தமிழ்நாட்டில் மார்ச் மாதம் தொடங்கிய முதல் நாளில் இருந்தே கோடை வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. இதனால் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை பொதுமக்கள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் சாலைகளில் செல்லும் வாகன ஓட்டிகள் சிக்னலில் நிற்கும் போது வெயில் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக சென்னை நகரின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிக்னல்களில் தமிழ்நாடு அரசு சார்பில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. இப்பணியை சென்னை மாநகராட்சி மேற்கொண்டு வருகிறது. முதற்கட்டமாக அண்ணா சாலை, பூவிருந்தவல்லி நெடுஞ்சாலை, அண்ணா நகர், அடையாறு, வேப்பேரி, ராயப்பேட்டை உள்ளிட்ட பதினான்கு இடங்களில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டும் தமிழ்நாடு முழுவதும் இதேபோன்ற சிக்னல்களில் கோடைக்கால பசுமை பந்தல் அமைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு பொதுமக்கள் பெரிய அளவில் பாராட்டு தெரிவித்தனர்.
சென்னையில் இப்போ மார்ச் மாதம் மாதம் தொடக்கத்தில் இருந்தே அதிகமான வெயில் காரணமாக அங்கங்கே இந்த திறந்த வெளியில் இருந்து வெயிலில் சமாளிக்க முடியாமல் இருந்தோம். இப்போ தமிழக அரசு சார்பாக பந்தல் போட்டது வாகன வச வாகன ஓட்டுநர்களுக்கு மிகவும் ஒரு வசதியாக வசதியான சூழ்நிலை நிலவுகிறது. இதுக்கு தமிழக அரசுக்கும் பொதுமக்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ காலைல பத்து மணிக்கு மேலேயே உங்களுக்கு நல்ல வெயிலாயிடுது. இப்போ பன்னெண்டு பதினோரு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிலாக இருக்குது. அதே போல் வெயில் வந்து ஈவினிங் ரொம்ப நேரம் இருக்குது, நாலு அஞ்சு மணியோட வெயில் இருக்குது. அதனால் இந்த மாதிரி எல்லா இடத்துல போட்டுக்கிறதால வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த வெயில் தாக்கத்தை வந்து கொஞ்சம் நம்ம ரிலீஃப் ஆகலாம். அதனால வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம் சார். இது என்னுடைய வயசானவங்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது.
இந்த பசுமை பந்தல் போட்டதுனால நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வெயில் டைமில் சிக்னலில் நின்று நின்று போகிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது போட்டனால நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது செகண்ட் டைம் போன வருஷம் போட்டுருக்குறாங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது.